ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நடக்க போகிறேன். விடிய இங்கே 6 மணி இப்போ. அதை உங்களுக்கு எங்களோட ஊர் விடியபுரத்தில் இருக்குதுன்னு காட்டுவோம்ண்டு அதான் நான் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோக்களை நீங்கள் முதல் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க, இப்போ நடக்க போவோம். அங்கால போனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இது எங்களோட கேட் லைட் இருக்கிறனால வெளிச்சமாக இருக்குது. இது எங்களோட வீட்டு ஒழுங்க. அங்கே உள்ளுக்குள்ளே தான். அங்கால வீடுகள் இல்லை, அங்கால எல்லாம் இதுதான் எங்களோட வீட்டு கேட்டு. இங்கால இப்படித்தான் வேலியல் ஊரில் தான் இந்த மதில்கள், இங்கே எல்லாம் மரங்களும் பல பல கூட பழங்கள் உள்ள மரங்கள் தானேண்டா இங்கே பறவைகள் எல்லாம் சாப்பிட்றதுன்னு எல்லா வகையான பழங்களும் ரோட்டில் நிற்கும். ஊரில் அப்படிலாம் இல்லை தானே, இங்கே அப்படி இல்லை. எல்லா விதமான பழங்களும் இருக்கும். ஆப்பிள்லேருந்து எல்லாம் இருக்கும். இதெல்லாம் இப்படி இதுக்குள்ளே வீடுகள் தான். ஆனால் பெருசாக ஆட்கள் இல்லை. ஒரு எப்படியும் ஒரு 30-40 குடும்பம் தான் எங்கட இந்த இடத்துல இருக்குது, நாங்கள் வசிக்கிற இடத்துல. இதுக்கு தான் நாங்கள் இஞ்சால தான் நாங்கள் இப்போ எங்களோட கடைகளுக்கு போகிறது எல்லாம் இஞ்சால தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் இங்கேருந்து 10 நிமிஷம் காரில் போகணும். இப்படியே வந்தால் இஞ்சால நாங்கள் நடக்க போகிறோம். நாங்கள் இது அண்ணாட வீடுகள், அண்ணாட வீடு, அண்ணா வேலை செய்கிற ஃபேக்ட்ரி எல்லாம் இஞ்சால தான் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்குது. இந்த இதெல்லாம் எல்லாம் பெரிய முதலாளி மாறுற வீடுகளும் எல்லாம் கூடுதல் முதலாளியாகிற வீடுகள் தான் இங்கே இருக்குது. ஃபேக்ட்ரி வீடுகள் அப்படி எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் பார்த்தீங்களா. இதில் ஒரு சேர்ச் இருக்குது. எங்களோட ஊர்களில் கோயில்கள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் இங்கே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சேர்ச் இருக்கும். தேவாலயங்கள் இப்போ பூட்டி இருக்குது.
இதுதான் அந்த தொழிற்சாலை. என்ன தொழிற்சாலை? தொழிநெல்லி, தொனி நெல்லி என்ன. இங்கே தான் எங்களோட அண்ணா வேலை செய்கிறார். கூடிய இங்கே இருக்கிற ஆட்கள் கூட இங்கே தான் வேலை செய்கிறீங்கன்னா. இப்படி வெளியில் சின்ன இருக்கு, ஆனால் உள்ளுக்குள்ள நல்ல பெரிய ஃபேக்ட்ரி. எங்கே பார்த்தாலும் இந்த தண்ணி தான் ஓடும் வாய்க்கால். இதிலேருந்து தான் அந்த தோட்டங்களுக்கு தண்ணி இறைப்பாங்க. இதெல்லாம் இப்போ என்ன போட்டிருந்தாங்க இதில்? நோ, கோதுமை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அறுவடை செய்தாச்சு. இனி குளிர் தானே, இப்படியே விட்டுருவாங்க. அப்படியே கிடக்கும் மண் பதப்பட்டு. சில நேரம் புல்லுகள் போடுறவங்க என்ன. அங்கால சோழனெல்லாம் காஞ்சி போயிட்டு சோளம். விடியல் ஒரு வடிவாக தாண்டி இருக்கு இந்த இடம்.
நீட்டாக இருக்கு.
அமைதியாக இல்லாட்டி இதுகளுக்குள்ள வாகனங்கள் ஓடிக்கொண்டு சத்தமாக இருக்கும். நாங்கள் இப்போ சுற்றி வர போகிறோம். இது இப்படியே ஊரால் அப்படி சுற்றி வர்றது, அப்படி வர போகிறோம். இது பண்டி பண்டி வளர்க்குறாங்க பின்னுக்கு, பண்டி பண்ணை. அப்போ வெயிலுக்கு நல்ல வாசம் அடிக்கும், மணமாக இருக்கும். ஒரு கதவு திறக்கல, வீட்டு கதவு. இதுக்கு பின்னுக்கு தான் எங்கட வீடு இருக்குது, கொஞ்சம் தள்ளி. அப்போ ஒரு இங்கே மனங்கள் அங்கால வருங்க காற்றுக்கு சத்தத்தை பார்த்தீங்க. இங்கே அடி சல்லி கொண்டு போகுது தண்ணி. இங்கே இது உண்டு, தண்ணி பஞ்சம் வராது, இப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும். குளிருக்கும் ஓடும், வெயிலுக்கும் ஓடும். இதெல்லாம் இங்கால தோட்டங்கள், பழங்கள் தான் இதெல்லாம். ஆப்பிள் எல்லாம் சும்மா அப்படியே அழுகி கொட்டும், ஒரு தரம் பிடுங்கவும் மாட்டாங்க, அழுகி கொட்டும். அங்கே ஏதோ வாகனம் இருக்குது, என்னது? ஆனால் இது ஒருக்கா நான் பார்க்கக்குள்ள ஆடு, செம்மறி ஆடு இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து விட்டு வந்தாங்க. அந்த அங்கே ஒரு செம்மறி ஆடும் இல்லை, ஆட்கள் தான் நிற்குது.
இங்கே எல்லா இடமும் மரங்கள் கூட வச்சுருப்பாங்க. ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது இங்கே இருக்கிற விவசாய நிலங்கள் கூட. சிட்டியல் இருக்குது, ஆனால் தூரம் போகணும். நாங்கள் இருக்கிறது ஒரு குக்கிராமம் மாதிரி. ஒவ்வொரு கலருகளில் இலை மரங்கள்.
இந்த கரையில ரெண்டு பேரை விட்டுருக்குறாங்க, அந்த கரையில ரெண்டு பேர் நிற்கிறாங்க. வாங்க ஏன் அப்படி
அது வயல் விற்க போகிறாங்க போல, கலக்கிற ஆக்களை.
கலக்குறாங்க? கக்கூஸ் இருக்கிறதுக்கா
நாய் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் நாய் வாகனம். பின்னுக்கு நாய்களை விட்டு கொண்டு வர. இந்த வானத்தில் இப்போ ஒரு வடிவாக இருக்குன்னு வானம்.
முயல்கள் அதுகளுக்காண்டி கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க.
முயல் பிடிக்கிறது. ஓ, வேட்டை நாய்களாக இருக்கும்.
சில பேர் வளர்ப்பு முயல் சாப்பிட மாட்டாங்க.
இங்கே பார்த்தீங்களா சோழன்கள். இங்கே சும்மா கிடக்குது சோழன். கூட இங்கே சோளம் தான் பயிரிடுவாங்க. அது இங்கே விலங்கு மிருகங்களுக்கும் சாப்பாடு அதுதான். இதை எப்படி காய வச்சு அடிப்பாங்க இடையில. ஆனால் சில இது நான் பார்த்தேன்னா இடைக்குள்ளே பச்சையாக அடிச்சிருக்காங்க.
பச்சை அடிக்கிறது அந்த இதாக இருக்கு, டின்னு கடைக்கிறதுக்கா இருக்கு.
அந்த சோழன் என்ன
அந்த கழுவி போட்டு டின்னு கட்டு.
இங்கால பார்த்தீங்களா பெரிய பெரிய உயர்ந்த மரங்கள் இருக்கு. ஃபுல்லாக காணி ஃபுல்லாக இதை தான் வச்சுருக்காங்களே. என்னதுக்கு வச்சுருக்காங்க? விற்பாங்க போல இருக்கு. தண்ணியோட என்ன இருக்கு இந்த கலங்கள் தண்ணியாக போகுது. இதுதான் எங்களுக்கு நடைபாதைகள். இப்படியே சுற்றி நடக்க வேண்டிய திணைன்று தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் இதுவே என்னென்று தெரிஞ்சால் அது கமெண்ட் பண்ணுங்கள். திணை மாதிரி தான் இருக்குது. நான் திணையை பார்த்ததில்லை. ஆனால் நான் இங்கே தான் உடைச்சி பார்க்கக்குள்ள அப்படி தெரியுது எனக்கு. நான் திணையை கண்டு பார்த்தது. உள்ளுக்குள்ளே இருக்கு திணை. இது திணையா என்னென்று பாருங்க.
கொஞ்சம் தள்ளி போய் பாருங்க.
இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் தினேன்னு தான் நினைக்கிறேன். என்னடா வெள்ளை வெள்ளையா இந்த வானம்தான் விடியல ஒரு வடிவாக இருக்குன்னு. ரொக்கெட் தான் போகுது. எங்கடி ரொக்கெட்? அங்கே நாய் குலைக்குது. இது எங்களை கண்டு தான் குலைக்குதா? நல்ல பச்சை பசேலண்டு இருக்குது. கனதூரம் வந்த பிறகு குடிமனைகள் இருக்குது இஞ்சால. அது கணக்காயில் ஒரு ஒன்று ரெண்டு வீடு இருக்குது. நாங்கள் வந்த இடம் அங்கால இருக்கு. இன்னும் வெயில் வர இல்லை சூரியன்.
எந்த வருமாங்க அந்த பக்கம் இருக்குது.
இங்கே கோழி வளர்க்குற இதுக்குள்ளே கோழியிலேருந்து எல்லாம் இருக்குது.
பெரிய தீக்கோழி நிற்கும் பாப்போம்.
அங்கால இந்த கிளியராக தெரியுது இல்லை வாத்து. நோ அது கினிக்கோழி சின்னன். இங்கே ஆப்பிள் பார்த்தீங்களா? ஆப்பிள் இங்கே இதுதான். அந்த பறவைகள் எல்லாம் சாப்பிடட்டுமென்று தான் எல்லாம் கூட வளர்த்து வச்சிருக்கோம். பூக்கள் எல்லாம். ஆனால் இந்த முறை பூக்கள் கூட இதெல்லாம் ரோசாப்பு இருக்கிறது பராமரிக்கிறத விட்டுட்டாங்க போல். இதெல்லாம் கண்டுகள் தான் வளர்த்து விற்கிறவங்க இதுக்குள்ளே. இந்த முறை உண்டும் நாங்கள் கன நாள் சுற்றி நடந்து அப்போ இல்லை இந்த முறை உண்டு. அதில் போட்டே வச்சுருக்காங்க இங்கே கண்டுகள் விற்கிறதுண்டு. இதுகளுக்குள்ளே ஃபுல்லாக கோழியெல்லாம் வளர்க்குறாங்க. கோழி பூனை இருக்கும் கணக்கா பூனை இருக்கு. இங்கே என்ன பேரிச்ச மரமா பனை மரம், பனை மரம் மாதிரி இருக்கு. ஏதோ வேலை நடக்குது. சின்ன கினி கோழி தான். இந்த பூவை பூட போய் கோன் பூ மாதிரி பூவை பாரு, வித்தியாசமான பூவாக இருக்கு, நல்லா இருக்கு. இப்படி இதுக்குள்ளே கொஞ்சம் குடிமனை இருக்குது. அங்கால வயல்கள் வீடுகள்.
சூரியன் வந்துட்டு இங்கே வந்துட்டார், சிரிச்சு கொண்டிருக்கிறார் சூரிய பகவான். எத்தனை மணிக்கு வந்திருக்கு? எத்தனை மணி? எத்தனை மணி இப்போ? கிட்டத்தட்ட 7, 7:30 இருக்குமாண்ணே?
7:30, 7 மணி.
7 மணி இருக்கு. எல்லாம் விடியல வேலை நடக்குது. இங்கே ஒரு மாதா சிறுவர் கும்பிட்டு போவோம். உள்ளுக்குள்ளே கண்ணாடியில் வச்சுருக்காங்க. நாங்கள் தான் தெரிகிறோம். உள்ளுக்குள்ளே இருக்குது சாமி.
என்னென்ன பூக்கள்
முன்னுக்கு எவ்வளோ வடிவாக இருக்கு பாருங்க.
நல்ல சூரியகாந்தி கலசம்.
வடிவாக செய்து வச்சு சூரியகாந்தி அது இப்போ வச்சுருக்காங்கன்னு இந்த சூரியகாந்தி. ஆ, சூரியன் வரதான் நிமிருமா?
சூரியன் வேற நிமிரம்
சூரியகாந்தி சூரியகாந்தி. எங்களை பார்த்து நாயெல்லாம் குலைக்கும். போட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரு பார் இருக்குது. அப்போ இதில் வந்து எல்லோரும் கஃபே சாப்பிட்டுட்டு கஃபே குடிச்சிட்டு போவீங்க. அதான் அந்த வாகனங்கள். பயங்கர இதுதான் அந்த இங்கே இருக்கு பார். இதுதான் இதுதான் இந்த வில்லாண்டு இங்கே சொல்லுவாங்க. குப்பை போடுறது இடம். அங்கே இதுக்குள்ளே தான் கொண்டு வந்து குப்பை போடுறது. வீட்டுக்கு குப்பையில் இந்த தளவாடங்கள் அதுகெல்லாம் உடைச்சி பழைய இதுகள் அதெல்லாம் இங்கே தான் கொண்டு வந்து போடுறது. என்ன பார்த்துட்டு போகிறேன்? இங்கே தான் அதை போடுறது. இப்போ பூட்டி இருக்குது. பகலில் திறந்துருப்பாங்க, 1 மணி வரையும் திறந்து. இப்போ நாங்கள் அரைவாசி தூரம் வந்துட்டோம் எங்களோட வீட்டுக்கு போகிறது. சுற்றி வராங்க. எங்கே பார்த்தாலும் இந்த சோளம் தான் இருக்கும். சோளம்னா இங்கே பிரதானமாக பயிரிடுவாங்க.
இது இந்த எங்களோட இடத்துல மெயின் ரோட்டு, இங்கே பின்பக்கம் வர்ற மெயின் ரோடு. எங்களோட ஊரில் இருக்க அந்த கீரை, அது குப்பைக்கீரைன்னு சொல்லுவோம் நாங்கள். தோட்டக்கீரையா குப்பைக்கீரை, குப்பைக்கீரை. இங்கே அதுவும் இருக்குது எல்லா இடமும். இங்கே இது பூவை எடுத்து கொண்டு போனால் விதை போடலாம். இங்கே இது அத்திப்பழம் இருக்குது. இதில் இங்கே அத்திப்பழமெல்லாம் வீட்டுக்கு வீடு ஏதோ இது மாதிரி வச்சுருக்காங்க. ஊரில் நாங்கள் பார்த்ததே இல்லை. இது என்ன தெரியுமா? பிரியாணி இல்லைண்ணே.
இங்கே வாசத்தை பார்த்தீங்களே, என்ன வாசம்?
ஏதோ அழுக்கு பிடிச்சி போயிருக்கு. இல்லை தண்ணியா அழுக்கு ஏதோ பிடிச்சிருக்கு.
கனடா விட்டு ஆக்கள் இருக்கிறாங்க.
இங்கே கிரேப்ஸ், இங்கே இப்படித்தான் வீட்டுக்கு வீடு கிரேப்ஸு இதுகள் எல்லாம் இருக்கும். நாங்களும் பிடுங்கி கொண்டு போவோம். ஒரு இது குட்டி கிரேப்ஸ். இப்போ நாங்கள் வந்துட்டோம், கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னொரு 10 நிமிஷம்தான், 10-15 நிமிஷம், 20 நிமிஷம் நடக்கும். நான் முக்கால் மணித்தியாலம் இதை சுற்றி வர கடைசி ஒரு மணித்தியாலம் என்ன, ஒரு மணித்தியாலம் நடக்கணும். நாங்கள் இப்போ 40 நிமிஷம் நடந்துட்டோம். அங்கே ஒரு இடம் தெரியும் பாருங்கள், அது ஒரு ஹோட்டல். அங்கே தெரிய கிட்ட வர காட்டுறேன். அங்கே நீங்கள் வந்து தங்கலாம். இப்போ வீடு மாதிரி தருவாங்க, ஒரு குசினி, ஒரு ரூம், ஹோல்ன்ற மாதிரி அப்படி தருவாங்க வாடகை. அது மாதத்துக்கு 800 ரூபா வாடகை ஒரு மாதத்துக்கு. ஆனால் அதில் எல்லாமே இருக்கும், சாப்பாடு சமைக்கிறது, சட்டி பானைகள் எல்லாம், ஸ்விம்மிங் பூல் இருக்குது. வேண்டாம் உங்களுக்கு ரெசிடெண்ட்டும் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற ரெசிடெண்ட் என்ன அப்படி தான் சொன்னாங்க. ஒருக்க நாங்கள் விசாரிக்க. ஆனால் வெளிநாட்டுக்காரங்கன்னு தர மாட்டேன்ட்டுட்டாங்க. நாங்கள் ஃபோன் அடித்து கேட்டது ஆட்களுக்கு அவங்க வெளிநாட்டுக்காரங்கண்டா தர மாட்டாங்க, இத்தாலிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அப்போ இது சிம்பிளி வேஸ்ட்டுன்னு நாங்கள் விட்டுட்டோம். அவங்க மட்டும் இருக்கிறேன்டா நாங்கள். சூரியன் வந்துட்டே சூரியன். இதுதான் அந்த இடம். இதில் போட்டிருக்கு முன்னுக்கெல்லாம் இருக்கிறது. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, வயது போனாக்கள் நடக்கிறதுக்கு இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
அங்காலேயும் சோளம் தான் போட்டிருக்கு. இது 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 என்ன பஜோலி, அது என்னன்னு சொல்லு, பட்டாணி, பச்சை கடலை.
பட்டாணி பட்டாணி, இந்த பச்சை பட்டாணி.
இந்த இது எல்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இடம் தான் போட்டிருக்காங்க. இன்னும் வர இல்லையே தெரியும். ஏன்னா நல்ல விளைச்சலில் குறைவு.
இல்லை இல்லை, அறுத்துட்டாங்களா? அறுவடை பண்ணிட்டாங்க, அறுவடை பண்ணிட்டாங்க.
ஆனால் இந்த முறை தோட்டங்கள் விளைச்சல் இல்லை தானே, எல்லாம் சும்மா கிடக்குது.
கூட.
சோழனை வெட்டி அப்படி சுருட்டி வச்சுருக்காங்க. இனி இதுகள் குதிரைக்கு மாடுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு. நீ குளிர் வந்துட்டேன்டா வேலுக்கு சாப்பாடுகள் இல்லை தானே, இதை கட்டி வச்சுட்டு குளிர் டைமில் கொடுப்பாங்க. இங்கே இதுதான் விலைமை. எல்லா இடமும் இப்படி சுருட்டி கட்டி வச்சுருவாங்க. சூரியன் கண்ணை பறிக்குது. பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக உருட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த சோழனெல்லாம் எடுத்து, சோழன்ட இந்த இதுகளெல்லாம் எடுத்துட்டு, பருக்கையெல்லாம் எடுத்துட்டு தெரியுதா, அந்த கட்டைகள் மட்டும் கிடக்குது. இப்படித்தான் அந்த சோழன்கண்டே எடுத்துரும், மிஷினில் அடித்து சோழனெல்லாம் எடுத்துட்டு இப்படி இனி இந்த இதுகளெல்லாம் சுருட்டுவாங்க. அந்த சுருட்டி கட்டி வச்சுருக்காங்க, அது மாதிரி சுருட்டுவாங்க இதுகளெல்லாம். இதுக்குள்ளால தான் நாங்கள் மெயின் சிட்டிக்கு போவோம். நாங்கள் இங்கே கடைகள் இல்லை. அப்போ எல்லா சாமான்கள் வீட்டு பொருட்கள் எல்லாம் வாங்குறது இதுக்குள்ளால தான் போய் வாங்குவோம். இங்கே தான் போவோம். இங்கேருந்து நாங்கள் காரில் போகிறோன்னா எங்களுக்கு 7 நிமிஷம், 5 கிலோமீட்டர் எங்களுக்கு போகணும். வாகனம் கொண்டு வருது. இனி வாகனம் வர வழிக்கிட்டேன்டா இதால் நடக்க இயலாது. இதுக்குள்ளால தான் போகிறோம் நாங்கள். ஸ்கூலெல்லாம் இதுக்குள்ளால தான் போகணும். இதுதான் எங்களோட மெயின் ரோட்டு. இப்போ இந்த இதால் வந்தால் தான் எங்களோட இடம். ஆட்கள் முன்னுக்கு நடக்கிறீன்னா இதுதான் எங்களோட இடம். இந்த இடத்துல பேர் கசப்போலியோ. எங்களோட நாங்கள் வாழ்கிற இடத்துல பேர் கசல் போலியோ. இங்கே வந்த புதுசில் எல்லாமே எனக்கு வித்தியாசமாக இருக்கு பேர்கள் கதைக்கிறது. ஆனால் டப்புண்டு நாங்கள் அதை கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது இலகுவாக. அந்த கோபுரம் மாதிரி தெரிகிறது அது எங்களுக்கு நான் சேச்சொண்டு காட்டினேன். அந்த சேச்சு மணி கோபுரம் தான் அது. எல்லாம் மினி காருகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். நடக்கிறது கஷ்டம்.
இதுதான் மயானம். அவங்க இறந்த அகல்ற அஸ்தின்னு சொல்லுவோம். அஸ்தியை தான் வச்சு கும்பிடுவாங்க. மற்றபடி இதுக்குள்ள ஒன்றும் செய்கிறதில்ல. ஞாபகார்த்தங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பெண்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கும்பிட்டு போவினோம். பூக்கள் வச்சு அஞ்சலி செலுத்திட்டு போவாங்க. நாங்கள் போக மாட்டோம். ஆனால் இங்கே சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் எல்லாரும் போவினோம். இதுதான் எங்களோட இடம், கசப்போலியோ. எவ்வளோ அழகான பேர், கசல் போலியோ. அது பேரை மாதிரி ஆட்கள் இங்கே அழகான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. இந்த மயானத்துலேயும் பாருங்கள், எவ்வளோ வடிவாக டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி முன்னுக்கு மரங்கள் எல்லாம் அழகாக வச்சுருக்காங்க. இது எப்பயுமே இப்படியே அழகாகவே இருக்கும். நல்லா வெட்டி பராமரிப்பாங்க. இனி எல்லாரும் விடிய காலையில் நடக்க. Buongiorno. இந்த உள்ளுக்குள்ளே போகிறா, இப்போ அஞ்சலி செலுத்த போகிறா. நாங்கள் போனதில்லை. ஆனால் இதில் இருக்க எல்லாருமே கூட இங்கே தான் விடியலை வந்துருவினம். வந்து தங்களோட அம்மா அப்பா சகோதரங்களெல்லாம் இறந்தவர்களை அஞ்சலி செலுத்துவாங்க. ஆனால் நான் இதால் இரவில் போயிருக்கேன். ஊர் மாதிரி இல்லை, எங்களுக்கு பயமே வந்ததில்லை. அவ்வளோ புனிதமான இடம் மாதிரி வடிவாக செய்து வச்சுருக்காங்க. அங்கே இப்போ பார்த்துட்டு இருந்தா இது எங்களோட வீட்டுக்கு போகிற ரோட். மரங்கள் எவ்வளோ வடிவாக வச்சுருக்காங்க மரங்கள். இனி இந்த இலையிலெல்லாம் கொஞ்சம் கொட்டிடும். இப்போயே பாருங்கள், மஞ்சள் அடிச்சிட்டு இலையிலெல்லாம் கொட்டிடும். இதெல்லாம் எல்லா மிருகங்களுக்கு போடுற புல் வகை தான். கூட இங்கே விவசாயமும் அதே மாதிரி மிருகங்கள் வளர்க்குறதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது ஒரு விளையாடுற பார்க் உண்டு, கிரவுண்ட் உண்டு. ஆனால் இதில் எங்கட ஆட்கள் போக இயலாது. அதாவது வெளிநாட்டவர்களை உள்ளுக்குள்ளே விட மாட்டாங்க. என்ன இவங்க இங்கே கால்பந்தாட்டம் விளையாடுறவங்க, ஃபுட்பால், வாலிபால் எல்லாம். அப்போ கூட இத்தாலியர்கள் தான் இதுக்குள்ளே விளையாடுவாங்க. இந்த வெளிநாட்டவர்களை விடுறது இல்லை. விளையாட்டு மூலம் போனால் ஓகே, மற்றபடி இத்தாலியர்கள் தான் கூட இதுக்குள்ளே விளையாடுவாங்க. அதான் நல்ல வடிவாக சுத்தமாக வச்சுருப்பாங்க. இப்போ சின்ன ஆக்கள் எதுவும் போனால் குப்பையில் போட்டுருவாங்க. அதனால் பூட்டியே வச்சுருப்பாங்க.
இதுக்குள்ளால தான் நாங்கள் எங்களை வீட்டை போகிறது. இதுக்குள்ளாலையும் இது ரோட்டுகள் போகுது. இதெல்லாம் வயல் சோளங்கள் போடுறதா எல்லாம் அடித்து வச்சுட்டாங்க. இனி குளிருக்கு இனி இப்படியே கிடக்கும். குளிருக்கு சில புல்லுகள் போடுவாங்க, மற்றும்படி வேறு எந்த கன்றுகளும் வைக்க மாட்டாங்க. எப்படி இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட வீட்டுக்கு போகிற இடம். ரெண்டு பக்கமும் நல்ல வடிவாக மரங்கள் வச்சுருப்பாங்க. எனக்கு இந்த இடத்துக்குள்ளே வந்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏண்டா பார்த்தாலே இந்த ரெண்டு பக்கமும் வடிவாக இருக்கும் மரங்களை பார்க்க. நான் வந்த புதுசில் அதைத்தான் யோசிப்பேன். நாங்கள் எங்களை அங்கே கூட கிராம பக்கம் போனால் தான் இப்படி இருக்கும். இங்கே கிராமத்துலேயும் இப்படி தான் மரங்கள் வச்சுருப்பாங்க. ஆனால் சிட்டி வெளியேயும் ரோட்டுகளில் இப்படி தான் இருக்குது. இங்கே இயற்கைக்கு கூட மதிப்பு கொடுக்குறாங்க. ஏண்டா அதுதானே முக்கியம் எங்களுக்கு இயற்கை. பழைய ஃபேக்ட்ரி உண்டு, ஒரு நூல் ஃபேக்ட்ரி தான். ஆனால் இது இப்போ கனகாலமாக நான் வந்ததுலேருந்தே இல்லை, அதுக்கு முந்தியுமே நிப்பாட்டிட்டாங்க. உள்ளுக்குள்ளே வெறும் மிஷின்கள் மட்டும் இருந்தது. மற்றும்படி இந்த பழைய பொருட்கள் வீட்டு இதுகளெல்லாம் கூட இங்கே இறந்து போன வயது போனவங்கள வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் இங்கே அரசாங்கம் இங்கே கொம்முனேண்டு இருக்குது. அங்கே அவங்களாலே இங்கே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அதை தேவைப்படுற ஆட்கள் ஒரு குறைஞ்ச விலையில் வாங்கிட்டு போவினோம். அப்படியான பொருட்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் இப்போ அதுவும் நிப்பாட்டியிருக்காங்க, அதுவும் இல்லை, இப்போ போடுறதில்லை. கொஞ்ச காலம் நடந்தது அதுவும். ஆனால் இது பழைய ஃபேக்ட்ரி உண்டு. அவள் கும்பிட்டுட்டு போகிறா. கும்பிடுறது என்ன, அவள் போய் பூ வச்சு அவங்க இது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இந்த மயானத்தில் பூ வச்சுட்டு போவாங்க. இப்போ நாங்கள் எங்களோட வீட்டை வந்துட்டோம். அந்த நிற்கிறாங்க பாருங்க, அதுக்குள்ளால போகிறது தான் எங்களோட வீடு. இங்கே பூ காஞ்சி கொண்டு நிற்கணும். இங்கே எல்லா இடமுமே பூக்கன்றுகளும் எல்லாம் மடிவை அலங்கரித்து தான் வச்சுருப்பாங்க இந்த இடமே. இதெல்லாம் பாருங்க உயர்ந்த மரங்கள், இதெல்லாம் பழங்காலத்து மரங்கள், அந்த காலத்தில் இருந்து இருக்குது. கூடுதலாக எப்படியும் 40-50 வருடத்துக்கு மேற்பட்ட மரங்களாக தான் இருக்கும். எல்லாம் வடிவான இடங்கள் இங்கே.
ஆ, நாங்கள் நடந்துட்டு வந்துட்டோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.